Hi friends, welcome to Teekay's Angels. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கதை கடவுளும் தூதுவர்களும். இது ஒரு AkbarBirbal கதை. கேட்கலாமா? கடவுள் நேரடியாக பூமிக்கு வருவதாக சொல்லப்படுகிறதே, தன்னுடைய தூதுவர்களை அனுப்பாமல் ஏன் அவரே நேரடியாக வர வேண்டும்? இது பேரரசர் அக்பர் பீர்பாலை பார்த்து கேட்ட சந்தேகம். பீர்பால் கூறினார், இதற்கு உடனே விடை கூற முடியாது, சற்று அவகாசம் வேண்டும் என்று. சில நாட்கள் கழித்து அக்பர் குடும்பத்தாரோடு கங்கையில் படகில் செல்ல வேண்டியிருந்தது. ஆழமான பகுதியில் செல்லும்போது அக்பரின் பேரனை தூக்கி பீர்பால் கங்கை நதியில் போட்டுவிட்டார். அக்பருக்கு ஆத்திரம் வந்தாலும் உடனே ஆற்றில் குதித்து தனது பேரனை காப்பாற்றினார். பீர்பாலை பார்த்து, முட்டாளே, ஏன் இக்காரியத்தை செய்தாய் என கோபமாக கேட்டார். அதற்கு பீர்பால், பேரரசே, உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். குழந்தை தண்ணீரில் விழுந்த பொழுது படைத்தளபதியை, என்னை மற்றும் வீரர்களை நோக்கி குழந்தையை காப்பாற்று என்று ஆணையிடாமல் நீங்கள் குதித்தது ஏன் என்று கேட்டார். அதற்கு அக்பர், குழந்தையை காப்பாற்றுவது என் கடமையா அல்லது ஆணையிட்டு கொண்டிருப்பது பெருமையா என பதிலுக்கு கேட்டார். பீர்பால் அமைதியாக கூறினார், சக்கரவர்த்தி அவர்களே, நீங்கள் என்னிடத்தில் கடவுள் தானே பக்தர்களை காக்க உலகிற்கு வருவது ஏன், வேலையாட்கள் இல்லையா என்று கேட்டீர்கள். எத்தனை பேர் இருந்தாலும் நீங்களே குழந்தையை காக்க நினைத்தது போல ஆபத்தில் இறைவன் தானே வந்து மக்களை காப்பான் என்றார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் கதை கேட்பாங்க இல்லையா? உங்களோட கருத்துக்களை நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம்.